அந்த லோக்கல் சரக்கை குடிச்சுக்கிட்டு கணேஷ் போலையை ஓடுவாங்க. அது எங்கேருந்து எடுப்பாங்க? அந்த சட்டியிலேருந்து தான் எடுக்கிறது, பாக்கெட் சட்டியிலேருந்து எடுத்து அப்படியே கொட்டி உள்ளங்கையில் கசக்கிறது. அது ஆட்டு புழுக்க சைஸுக்கு வந்துடும். ஆண்டவன் வாய் எதுக்கு படைச்சிருக்கேன்?
எதுக்கு? நல்லா ஆமா
நல்ல உணவுகளை சாப்பிட, நல்ல வார்த்தைகளை பேச, அதுக்கு தானே ஆண்டவன் வாயை படைச்ச.
ஆமா.
நம்ம ஆளுங்க அதை அப்படி யூஸ் பண்ணுறதில்ல. உதட்டை நீக்கிட்டு அந்த கணேஷ் போல உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறது. அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் கொடுப்பியாம பாரு. அதோட அந்த பொம்பளை குருணை மருந்தை குடிச்சுக்கிட்டு சாகணும். இப்போ எவ்வளவு நம்மளாம் கொடுமை அனுபவிக்கிறோம் பாத்தியா? உனக்கு அப்படி புருஷன் மஞ்சா எப்படி இருக்கும்?
ஐயோ ஆளை விட்டுரு சாமி.
நல்லா இருக்குண்டி.
சீ கருமம்.
ஆ?
ஏன்
நீயும் திருப்பி போட்டுக்கிட்டு முத்தம் கொடுங்குற.
என்னைய பார்த்தேன்னா
சரிக்கு சரியா வந்துருன்னு சொல்ல வந்தேன். சரி இருக்கட்டும். அம்மா பாத்தியா?
பாத்து உன்கிட்ட அப்பா காரா உன்கிட்ட?
யார்கிட்ட? என்கிட்ட ஒரு வயலும் வர மாட்டேங்கிறேன், அப்ப மட்டுமா வர போறியா?
ஏய் அப்பா வந்து விஷயத்த சொன்னாராடி?
என்னத்த சொல்ல போற? காவலுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணுமா?
ஆமா.
ஏய் சிந்து, நீ யாரையாவது லவ் பண்றியா?
என்னடி?
இல்லையா?
இல்ல, நீ யாராவது லவ் பண்றியா?
ஆமாம், நான் எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டைப்.
லவ் பண்றியா? அப்படியா? திறந்து எதுவுமே வச்சுக்க மாட்டா, எல்லாத்தையும் திறந்து காட்டிடுவ.
மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்க மாட்டேன், திறந்து காமிச்சிடுவேன். இங்கே இருந்தா தானே.
அதானே. சரி, நீ யார காதலிக்கிற?
அடியே இப்படியே மூடி வச்சிருந்தோன்னு வையே, பத்து வழி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இது இப்படித்தான் இருக்குமோ இல்லை அப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. திறந்து காமிச்சிட்டேன்னு வையே, பூன்னு துப்பிட்டு போயிடுவாங்க. திறந்து காமிச்சுக்கிறணுங்கிற. சரி அம்மா கூப்பிடுமா? மா அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தா தா, இலை சோறு போட்டு ஈயத்த காசி ஊத்து.
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சட்டையுடன் நிற்கிறப்ப எதிரு.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சட்டுன்னு செய்யலாமா குதிரை?
சட்டையுடன் நிற்கிறப்ப இருக்கிறேன்.
சிங்கிக்கிரு அச்சப்பட்ட குதிரை. ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நான் தான் நான் தான்.
வண்டிக்கார சொன்ன ஒரு மதுரை.
ஏய் வண்டிக்கார செய்யலாமா குதிரை? சட்டையிட்ட நிக்கிற போயுகிற சிங்கக்கீழ அச்சப்பட்ட குதிரை. முன்னாலதான் மூடி வச்ச சேலை முன்னாலதான் போதுரடி ஆள.
ஆய்.
மானந்தா வேகந்தா வருது வைக்க போற பார்த்து செய்கிறது. கண்ணாலதான் அகலைய நகரு கிட்ட வந்த ஆகிடும் தவறு. அம்மாடி ஆத்தாடி கேட்டுக்கிட்ட மல்லாடி வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ வண்டிக்கார குதிரை சாட்டையில நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை. உனக்கு பொறாம
பொறாமலாம் கிடையாது. கையை உதறும் போது பார்த்து உதறணுமா இல்லையா?
நல்லா இருக்கியா?
நான் ரொம்ப மரியாதையானவர், ரொம்ப மரியாதை தெரியாதவர்.
தெரியுது. நலமோடு புகழோடு வாழ்க வளர்.
நான் எவ்வளோ அழகா உங்ககிட்ட மண்டிட்டு வணக்கம் சொல்றேன். என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட மண்டிட்டு வணக்கம் சொல்லணும்.
ஏய் நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா.
ம், எனக்கு நான் நல்லா தானே இருக்கேன்.
நீங்க எப்படிம்மா இருக்கீங்க? உங்களுக்கு என்ன குறை?
இந்த உலகத்திலே சந்தோஷமா இருக்கிறது நான் மட்டும்தான்.
உங்க அப்பா கோடீஸ்வரன் பாருங்க, வைரக்கல்லாம் வச்சு உங்களுக்கு நெக்லஸ் மண்ணாங்கட்டியா?
மண்ணா கட்டி வாயில ஏதாவது ஏய் அப்பா சொன்னா கண்ணு கருத்துமா? ஏய் இல்லடி, அப்பா சொன்னா கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு வந்தமா.
அப்புறம்
என்ன இங்கேயே பாக்குறீ? என்ன
கொடுத்து வச்ச மகாராஜி.
இதெல்லாம் வேணுமா உனக்கு?
நாளைக்கு உங்களை கல்யாணம் பண்ணி அனுப்புனாலும் உங்க அப்பா நகை நட்டு அள்ளி போட்டு அனுப்புவார் போல இருக்கு.
ஏன்
பாருங்க, வைரம் வைடூரியம் தங்கம் பவளம் முத்து.
உனக்கு பொறாமடி?
பார்த்தீங்களா, நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன் மலையக்கார சந்தில.
நீ அது என்ன பண்ணிருக்கணும்? நம்பிராஜர் வீட்டுல பிறந்திருக்கணும்.
இன்னொரு விஷயம், வள்ளியம்மாவுக்கு தகுந்த மாதிரி எடைக்கு எடை கூட தங்கம் வைக்கலாம்.
என்னங்க பூ? ஆ
ஏன்னா இருபது கிலோ முப்பது கிலோ இருக்கும்.
அவ்வளோதான்.
ஐயய்ய, நீங்க என்ன இப்படி வச்சு அசிங்கப்படுத்துறீங்க? ச்சே.
ஆமா
சரி, அப்பா சொன்னா கண்கருத்தமா காட்டு போய் காவலெல்லாம் பார்க்கணும்.
கண்டிப்பா
வந்தமா காவல் வரமா போனமான்னு இருக்கணும். என்ன ஏன் பிடிக்கல?
எனக்கு இது பிடிக்கல. வந்தம்மா பார்த்தம்மா போனோமான்னு இருக்கக்கூடாது.
ஏன்?
வந்தம்மா ஆடி பாடி விளையாண்டம்மா, அதுக்கப்புறம் காவலை பார்த்தோமா, அப்பதானே இருக்கணா.
ம் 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 சரி, உனக்கு ஏதாவது விளையாட்டு தெரியுமா?
ஆ ஆ விளையாட்டு தெரிஞ்சு என்னத்த ஆக போகுது? யாரும் விளையாட வர மாட்டேங்க, வர மாட்டீங்க.
ஏன்? ஏன் இப்பதாண்டி குட்டி குட்டி பிள்ளைங்களா சேர்ந்துருக்கோம், அதனால மூணு பேரும் சேர்ந்து.
ஆமா, நீங்க ஒரு ஆள் தான் குட்டி குட்டி பிள்ளைன்னு சொல்லிருக்கீங்க.
ஏன்?
அம்மா நான் நாங்கள் கிளக்க முடியாது.
ஏன்னா நான் குட்டி பிள்ளைல. அது இல்லடி, சொல்றேன் ஒரு பேச்சு.
அப்புறம் அம்மா நான் ஒரு விளையாட்டு சொல்லுவேன்.
ம் தில்லே புள்ள ரங்குமா?
யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்குறீங்க?
தப்பா ஒண்ணு கேட்கலையே?
யோ பெட்டிக்கார போட்டியா, எத்தாம் தண்டி வார்த்தை கேட்குறீங்க?
தப்பா ஒண்ணு கேட்கலடி.
என்னை பார்த்துட்டு புள்ள தங்குமான்னு கேட்குறீங்க.
ஏய்
இதானே உனக்கு எத்தனை புள்ள வேணும், எத்தனை டஜன் வேணும்? வா இங்க வா.
புள்ள தங்குமல்லடி, புள்ள உறங்குமா?
ஆ ஓ பிள்ளை வரங்குமாவா?
ஆ தில்லே புள்ள இறங்குமா?
சொல்லுங்க.
தில்லே புள்ள தில்லே
புள்ளிரங்குமா புள்ளிரங்குமா
தில்லே தில்லே
புள்ளிரங்கம்மா புள்ளிரங்கம்மா
தில்லே பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள,
புள்ளிரங்கம்மா புள்ளிரங்கம்மா
அப்படியா?
பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள.
புள்ளிரங்கம்மா
அடியே
பார்த்தாலும் பார்த்திருக்க புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா?
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள.
புள்ளிரங்கம்மா புள்ளிரங்கம்மா
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா?
புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா?
இல்ல புள்ள.
புள்ளிரங்கம்மா.
ஊருக்குமே வருவா புள்ள வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள.
புள்ளேரங்கம்மா புள்ளேரங்கம்மா
அடியே ஊருக்குமே வருவா புள்ள வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள.
புள்ளேரங்கம்மா புள்ளேரங்கம்மா புள்ளேரங்கம்மா
ஊருக்குமே வருவா புள்ள வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள.
புள்ளேரங்கம்மா புள்ளேரங்கம்மா
ஊருக்குமே வருவா புள்ள வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள.
புள்ளேரங்கம்மா புள்ளேரங்கம்மா புள்ளேரங்கம்மா
வீட்டுல சும்மா கிடக்கிறது இல்ல.
அஜித்தா.
புஞ்ச மரத்தடியில் புள்ள புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள.
புள்ளேரங்கம்மா புள்ளேரங்கம்மா
அடியே புஞ்ச மரத்தடியில் புள்ள புஞ்ச கட்டி ஆடுவோமா புஞ்ச மரத்தடியில் புள்ள புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள.
புள்ளேரங்கம்மா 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 புள்ளேரங்கம்மா
புஞ்ச மரத்தடியில் புள்ள புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள. தில்லே.
புள்ளரங்குமா
புள்ளேரங்கம்மா.
அச்சச்சோ, பறவையெல்லாம் வந்துருச்சே.
வந்துச்சுன்னா எல்லா பறவையும் கள்ள குஞ்சு அடிப்போம்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா
பறவைலாம் இங்கே தானே இருக்கு, நான் ஏன் அங்க பார்த்துட்டு இருக்கேன்?
இந்த அங்கிருந்து பறவைகள் நாலஞ்சு பறவைகள் வந்துட்டு இருக்கா இல்லையா?
ஆ, அச்ச அச்சச்சோ, பறவைகள்லாம் வந்துருச்சே.
பறவைகள்லாம் கூட்டம் கூட்டமா வரத்தான் செய்யும். ஆனா இந்த பறவை போகாது. என்ன செய்யலாம்?
ஒரே விரட்ட எல்லாத்தையும் விரட்டிடுவோம். ஏண்டி
பறவை காலை பிடிச்சி நெருப்புல சுட்டு தின்னுவோங்கிறேன்.
ஏன்
ஏன் அந்த மலையில நீங்க சுட்டு தின்னுவீங்களே,
பிடிக்குமா உனக்கு?
வேணுமா?
பிடிக்குமா? ஆமா, எனக்கு பிடிக்கும். ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம்.
இந்த நாக்குட்டிக்கு கழுத்துல லைசன்ஸ் போடுவாங்க பாருங்க.
ஆலோலம் சோ ஆலோலமே. அலங்கலாம் தாரங்கலாம்
அண்ணன் பார்க்கற குடிஞ்சுக்கிட்டு சாமானத்தான் பார்க்கறியா? கேட்டு வாரு.
அன்னங்களாம் தாரங்களாம் அழகா அழகான பட்சிகளா. சோ சோ சோ
ஆலோலம் சோ.
பாவம், அப்ப இருந்து அவர் தரிசனம் பார்க்கணும்னு ஆசைப்படுறார். அம்மா இதே மாதிரி ஆடணும் என்னம்மா, அவட்ட ஆன மாதிரி.
ஆலோலம் சோ ஆலோலமே.
அம்மா ஒரு கண்ணுல சுண்ணா,
முத போன பாவாடை இருந்துச்சு, இப்ப என்ன பாவாடை தூக்கிட்டு போற என்ன
அப்பயும் இப்படியே அண்ணாந்து பார்க்கிறாரு.
தப்பு?
ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, ஒரு கண்ணுல வெண்ணெய் வைக்கப்படாது. அவட்ட ஆன மாதிரியே விளையாடுறீங்க.
ஏய், அந்த பொண்ணு வந்து நளினமா இப்படி ஆட்டுது, நீ அப்படி ஆட்டு.
நான் என்ன ரவுடி முண்டை மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கேன்னா? அவளை விட என்கிட்ட இடுப்பு நல்லாவே இருக்கும்.
அப்படியா? பார்க்கலாமா? ஆலோலம் சோ ஆலோலம்.
ஆலோலம் சோ ஆலோலமே.
நான் இடிக்கவே இல்லை, போடி.
வாத்தியாரே, எக்ஸ்கியூஸ் மீ வாத்தியாரே, அந்த கருப்பு கலர் போட்ட ட்ரெஸ் வரும்போது செல்லுல ஒரு பிள்ளைய காமிச்சனே.
சீ. ஆலோலம் சோ ஆலோலம்.
ஆலோலம் ஆலோலமே ஆலோலம் சோ ஆலோலமே
நான் ஆடுற மாதிரி ஆடு, ஆடுற மாதிரி ஆடு.
ஜெய் ஆஞ்சநேயா.
நானும் அப்படித்தான் ஆடுவேன்.
அவ்வா அவ்வா.
என்னடி சிப்பிங்க
ஏன் ஸ்கிப்பிங் விளையாண்டுட்டு இருக்க?
விளையாண்டா உடம்புக்கு நல்லதுமா.
ஆமா, ரொம்ப நல்லது. ஆலோலம் சோ ஆலோலம்.
ஆலோலம் சோ ஆலோலமே
ஏய், ஆலோலம் சோ ஆலோலம்.
ஆலோலம் சோ ஆலோலமே அடியே அடியே, ஆஹா, என்னடி ஒண்ணுக்கு இருக்கிற இடமா அது?
இரண்டும் இரண்டோடு ஒன்று சேர்ந்தது, ஒன்று அசையாமல் நின்று போனது.
மூத்திரம் நின்னு போச்சு.
காதல் டிங்டா.
ஐயா அவர் சொல்ற பார்த்தீங்களா?
ஏண்டி
நல்ல மனுஷக்காரன் தெரியுமா?
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரண அறிவு
இல்லம்மா, அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அங்க ஓரமா உட்காந்துக்கிட்டு அடிக்காத, என் மடியில உட்காந்துக்கிட்டு அடி.
என்ன? வெக்கமா இல்ல?